அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், மூத்த தலைவர்கள் மத்தியில் எல்ஜி ஐயாவிடம் மிக குறுகிய காலம் பழகிய ஒரு மனிதனாக, ஒரு தொண்டனாக நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். இரண்டு விஷயத்தை மட்டும் காலத்தினுடைய அருமை கருதி உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். ஆளுநராக நம்முடைய மத்திய அரசு ஜனாதிபதி அவர்கள் அந்த பொறுப்பை கொடுத்த பிறகு ஒரு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் என்கின்ற அந்த அந்தஸ்திலிருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும். நம்முடைய அலுவலகத்துக்கு எல்ஜி ஐயா வர்றாங்க. தலைவர்கள்லாம் மாநில தலைவரனுடைய அந்த இருக்கை பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நானும் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ நாயம்ஜி அவர்களும் எல்ஜி ஐயாவை அந்த தனி ஒரு சின்ன ரூம் தலைவருடைய இருக்கை பக்கத்தில் இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போய் பேசுகிறோம். அப்போ வரும்பொழுதே தயாராக எல்லாம் டைப் அடித்து கொண்டு வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நான் விலகிக் கொள்கின்றேன் என்று. அதை கையில் கொடுக்கும் பொழுது ஒரு சின்ன குழந்தையை போல கண்ணிலிருந்து அப்படியே தண்ணீர் ஆறாக எல்ஜி ஐயாவுக்கு அப்படியே வருது. அதை வாங்கிட்டு நம்முடைய விநாயகம்ஜி அவர்களும் நானும் சமாதானப்படுத்துகிறோம். ஐயா, இதை பெறுவது எங்களுடைய பாக்கியம் அப்படி. அதற்கு ஐயா சொன்னாங்க, ஒரு பக்கம் ஆளுநராக சென்றாலும் கூட அது பொறுப்பு தான், எதுவாக இருந்தாலும் கூட ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் என்கின்ற பொறுப்பை விட உயர்வாக இருக்காது என்று சொன்னார். அப்ப மனதில் ஒரு சின்ன எண்ணம் இருந்தது, ஒரு காலத்தில் அந்த பொறுப்பை எல்லாம் முடிந்துவிட்டு மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியில பணி செய்ய வருவார்கள் என்று அன்று நினைத்தேன். இன்றது நடக்கல. ஆனால் ஐயா அவர்கள் இறைவனடி சேர்ந்த பொழுதும் கூட தேசிய கொடியோடு, துப்பாக்கி ஏந்திய காவலர்களோடு, இந்த நாட்டிற்கு பணி செய்த பெருமையோடு ஆண்டவனிடம் சென்றிருக்கின்றார். இரண்டாவது நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடம். இது நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய ஒரு பாடம். மம்தா பானர்ஜி அவங்க வெஸ்ட் பெங்காலிலிருந்து எல்ஜி ஐயாவுடைய இல்லத்திற்கு வர்றாங்க. இல்லத்தில் ஒரு நிகழ்வு. வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, ஏன்னா உங்களுடைய அரசியல் அனுபவத்தில் பாதி கூட என் வயதில்லை, இருந்தும் நான் சொல்ல வேண்டிய கட்டாயங்க ஐயான்னு. இல்லத்திலே சென்றவரை தனியாக சந்தித்த பொழுது ஒரே வார்த்தையை சொன்னார், என்னுடைய தர்மம், என்னுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சரை என்னுடைய இல்லத்திற்கு அழைப்பது என்னுடைய தர்மம், உன்னுடைய தர்மம் அதை எதிர்ப்பது உன்னுடைய தர்மம். இரண்டு பேரும் அவரவருடைய தர்மத்தை நாம் போற்றி பாதுகாக்கின்றோம். இதை விட என்ன பெருமைப்படணும், அதெல்லாம் நீங்க கவலைப்படாத அப்படின்னு. அப்பொழுது கூட ஒரு பெரிய பாடமாக இரண்டு மூன்று விஷயங்கள் நமக்கு பிடிக்காத விஷயங்களாக இருந்தாலும் கூட எப்படி அதை அணுக வேண்டும் என்கின்ற பாடத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைவர். மருத்துவமனையில் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, மன்னி இருக்கிறாங்க, காயத்ரி அவங்க இருக்கிறாங்க, சத்யநாராயணன் அவங்க இருக்கிறாங்க, மூத்த தலைவர் மூத்த சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்கிறாங்க. மருத்துவமனையில் போய் பார்க்க போகிறேன். எனக்கு ஒரு சின்ன பயம், நாம் இன்னும் ஒரு 4-5 நாட்களில் கட்சி ஒரு பணி கொடுக்குறாங்க, வெளியே போகிறோம், அன்றைக்கி நாம் இந்தியாவில் இருக்க மாட்டோம், ஐயாவை கடைசியாக பார்க்கணும், ஒரு நம்பிக்கை. 48 மணி நேரமாக சுயநினைவு இல்லாமல் இருக்கிறாங்க.
ஒரு சின்ன குழந்தையை போல அந்த ஐசியூல சின்ன குழந்தையை போல் உறங்கிக் கொண்டிருந்தார். சின்ன குழந்தை தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருந்தாங்க. மண்ணி வெளியே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. 18 ஆண்டு காலமாக பாதுகாப்பு கொடுத்த தமிழக அரசனுடைய பாதுகாப்பு அதிகாரி அவரும் அழுது கொண்டிருக்கின்றார். அந்த ஆளுநருக்கு வரக்கூடிய ஏடிசி, அந்த ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருந்தாங்க, அவரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இத்தனை காலமாக பார்த்தவர்கள் அழுகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில், தொண்டர்கள் மத்தியில், கூட்டத்தில் இருக்கும். அதே நேரத்தில் இந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவர் என்கின்ற முறையில் சித்தாந்தத்தை தாண்டி மாற்றுக் கட்சி நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து தோழர்கள் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சி மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் வந்திருக்கின்றார்கள். கூட்டணி கட்சிகள் என்று கூட்டணி இல்லாத கட்சிகள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். ஒற்றை மனிதனுக்காக, ஒரு நல்ல மனிதனுக்காக. அதனால் அந்த பெருந்தன்மையை பார்த்து வியந்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்ஜி ஐயாவுடைய இறப்பில் நம் எல்லோரையும் இணைத்து காட்டியிருக்கின்றார்கள். அதுவும் இந்த கட்சிக்கு ஒரு பெருமையாக கருதி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.